எடுக்கிற மாதிரிலாம் ஒன்றும் எடுக்கல, சும்மா தான் இருக்கோம்.
அப்போ சும்மானா சும்மாதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் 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 வணக்கங்க. ரொம்ப நாளால் நானும் லாங் வீடியோலாம் போட்டுட்டு தான் இருக்கேன். எதுவும் சரியாக போக மாட்டேங்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆமாங்க, மானிட்டேஷன் ஆனது ஆச்சு, அது ஏதோ பிடிக்கல, அதுவும் போச்சுங்க. எப்போ தான் நம்மளுக்கெல்லாம் நல்ல நேரம் வரும்னு தெரில. உங்களை நம்பி நான் மறுபடியும் மறுபடியும் லாங் வீடியோவாக போடுறேன். நீங்களாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பண்ணுங்கள். சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். ஆமாங்க, திடீர்னு போயிடாதீங்க. இது வேறு எங்கேயும் இல்லைங்க, மைசூர் மஹால். எல்லாத்துக்குமே பார்த்தோன்னே தெரிஞ்சுது, மைசூர் அரண்மனை, மைசூர் மஹால்னு சொல்லலாம். ஆமாங்க, நான் இது வந்து 3வது டைம் போகிறேன். ஆமாங்க, இது வந்து நான் எப்போ தெரியுங்களா, இப்போ எவ்வளோ நான் போய் ஒரு 10-13 வருஷத்துக்கு முன்னாடி போனேன். அப்புறம் போன வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி போனேன். இப்போ இந்த வருஷம் எங்களுக்கு ஒரு சொந்தக்காரங்க அவங்களும் மைசூர் பார்க்கணுன்னு சொன்னாங்க. நாங்கள் பார்த்துட்டோம். சரி, அவங்க பார்க்கணுன்னு சொன்னாங்காட்டிக்கு அவங்க கூட அவங்களுக்கு கொண்டு போய் காமிச்சிட்டு அப்படியே அதே சாக்காடை வச்சு நாங்களும் போய் பார்த்துட்டு வந்தோம். ஆமாங்க, ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடியும் இப்போவும் சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த அந்த 13 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மைசூர் மஹால் அரண்மனை வந்து இப்போ இல்லை. ஏன்னா என் பையன் 8 மாதம் குழந்தையில நாங்கள் தூக்கிட்டு போனேன். சுற்றியே பார்க்க முடியல என்னால், மூச்சு வாங்குச்சு. அத்தனை ரூம்பு அவ்வளோ இருக்கும். ராணி யூஸ் பண்ணது சொல்லுவாங்க, அவ்வளோ பொருட்கள் அத்தனையும் காமிச்சாங்க. மைசூருக்குள்ளே போனேன் ஒரு 2 மணி நேரம் ஆயிருமே அப்படின்ட்டு அப்படி இருந்துச்சுங்க. ஒரு ஒரு ஆமாம், 13 வருஷத்துக்கு முன்னாடிங்க. சூப்பராக இருக்கும். அங்கே போனாலும் அதை பார்க்கலாம், ராணியோடதை பார்க்கலாம், ராஜாவோடதை பார்க்கலான்னு அப்படி ஒரு ஆசை, ஆனந்தம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி போனதும் இப்போ போனதும் ஒரே மாதிரி தான் இருக்குது, மாற்றமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, போயிட்டு அரை மணி நேரத்தில் ரிட்டர்ன் வந்தாச்சு. ஒன்றுமே எல்லாம் அடைச்சி வச்சுட்டாங்களா, இல்லை ரூம்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டாங்களா, இல்லை எனக்கு தான் அப்படி தெரியுதான்னு தெரியல. நீங்களாம் போய் பார்த்துருக்கீங்களா, இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் பார்த்தது சொல்லிடுறேங்க. 13 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மைசூர் அரண்மனை இப்போ இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ரூம்பெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி, சுற்றி பார்க்குறது ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. ஆமாங்க, ஃபஸ்ட்டெல்லாம் போகணுன்னா அதை பார்க்கலாம் இதை பார்க்கலாம் அப்படி ராணி போய் யூஸ் பண்ண பொருளெல்லாம் பார்க்கலான்ட்டு போவோம். இப்போ வந்து இப்படி போயிட்டு இப்படி வந்துடலாம், அந்த மாதிரி தான். இப்படி போய் இப்படி வந்துடலாம், அப்படி தாங்க. இந்த சேர் வந்து ஒரு ஞாபக சின்னம். ஏன்னா என் பையன் 8 மாதம் குழந்தையில நான் இதே சேர் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்திருப்பேன். இப்போ கூப்பிட்டு போய் அதே சேர் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கேங்க. ஆமாம், மாற்றமே இல்லை. நான் ஒரு ஃபோட்டோ வீடியோ கூட எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டே போடுறேன் பாருங்கள். 8 மாதம் குழந்தைக்கு இப்போவும் பாருங்க, இப்போ 10th போகிறான். ஒரு வீடியோ கூட போடுறேன். அப்படிங்க, நான் போனது உண்மை தான், பொய்யெல்லாம் சொல்லலை. நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். ஏன்னா உண்மை தான் நான் சொன்னேன். 8 மாதம் குழந்தையா இருக்கிறப்ப இதே இடத்துக்கு போனேன், இப்போவும் இதே இடத்துக்கு தான் போயிருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். மாற்றங்கள் நிறையா. 13 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மைசூர் அரண்மனை இப்போ இல்லை, கம்மி பண்ணிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இல்லைம்மா அப்படியே தான் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதாங்க. 3 மணி நேரம் 2 மணி நேரம் சுற்றின இதெல்லாம் போய் ஒரு அரை மணி நேரத்துலேயே சுற்றிட்டு வெளியே வந்துட்டோம். அந்த செருப்பு வாங்குற இடத்துல மட்டும்தான் கூட்டம், மற்றபடியெல்லாம் இல்லைங்க. போய் உள்ளே போய் லைனாக போயிட்டு லைனாக சுற்றிட்டு என் பிள்ளைகிட்ட என் பிள்ளையே ஆச்சரியமாக பார்த்தான், அம்மா எது எது பார்த்தீங்க நீங்களாம் காட்டுங்க பாட்டுங்கன்ட்டு வந்தா. ஆனால் எதுவுமே என்னால் சொல்லி இது இதுன்னு காட்ட முடியல. அப்படி இருந்துச்சு அரண்மனைன்னா அப்படி இருந்துச்சு. இப்போ இவ்வளோதான் அப்படின்னு காட்டுற மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. ஆனால் பார்க்கலாம், இது வந்து நம்ம ஓ இது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வரலாம், அவ்வளோதாங்க. நிறைய ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இதுதானா அப்படின்னு சொல்லக்கூடாதுல. இருந்துச்சு, பெரிய இது இருந்துச்சு, அரண்மனை பெருசாகவே இருந்துச்சு, நிறைய பொருள் இருந்துச்சு. இப்போ கம்மி பண்ணிட்டாங்க. ஏன் கம்மி பண்ணாங்க, இல்லை அப்படியே தான் இருக்கான்னு எனக்கு தெரியலைங்க. என்ன பார்த்து நான் பார்த்த வரைக்குமே இப்போ கம்மி தான், பொருளும் கம்மி, ரூம்பும் கம்மி தான், டைமும் கம்மி தான் சுற்றி பார்க்குறக்கு நம்மளுக்கு. வேறு ஒன்றும் இல்லை மிஸ்டேக். நான் என்னோட இது அப்படி தெரியுதா, இல்லை நீங்களாம் போயிட்டு அப்படி தான் இருக்குன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா என்னோட மிஸ்டேக்காக கூட இருந்திருக்கலாம், நான் சரியான இடம் சுற்றி பார்க்காமையும் கூட இருந்திருக்கலாம். ஏன் தப்பாக இருந்தால் சாரி. நீங்கள் சுற்றி பார்த்துட்டு இல்லை அவன் கரெக்டாக தாம்மா இருக்குன்னு சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போகிறீங்க. அப்புறம் நைட்டு டெக்கரேஷன், லைட் டெக்கரேஷன் சூப்பராக இருக்கும். அதை மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள், மழை வந்தங்காட்டிக்கு போக முடியல. லைட் டெக்கரேஷன் நைட்டில் தான் போடுறாங்க 7:30 மணிக்கு. ஆமாங்க, அது வந்து சனிக்கிழமை மாற்றிட்டாங்க. அப்போ வந்து நாள் கிழமை தான் வைக்கிறாங்க, எல்லா நாளும் போடுறதில்ல லைட் டெக்கரேஷன். ஆமாங்க, வெள்ளி ஞாயிறு அந்த 3 நாள் மாதிரி தான் வைக்கிறாங்க. இடையில எல்லாம் லைட் டெக்கரேஷன் இல்லை. கண்டிப்பாக நீங்களாம் போனீங்கன்னா லைட் டெக்கரேஷன் பார்த்துட்டு வாங்க மைசூரில், அது சூப்பராக இருக்குங்க. அது நல்லா இருந்துச்சு லைட் டெக்கரேஷன். உள்ள ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. அரண்மனையும் பார்க்கலாம், மைசூர் மகா அரண்மனை சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. நான் இது 3வது டைம் போகிறேன். எங்கள் சொந்தக்காரங்களுக்காக நான் இதையும் இந்த டைம் போயிட்டு வந்துட்டேங்க. ஆமாம், நீங்களும் கண்டிப்பாக அனைவரும் போயிட்டு வாங்க. இருக்கிறப்பவே பார்த்து ஒரு ஞாபக சின்னமாக வச்சுக்கலாம். நம்ம மைசூர் அரண்மனை பார்த்தோன்னு நம்ம பிள்ளைங்க நம்ம பேரம்பேத்திக்கிட்டையெல்லாம் சொல்லலாம் இல்லையா, ஃபோட்டோ வீடியோ வச்சு காட்டலாம். அதுக்காகவே கண்டிப்பாக நீங்களாம் போயிட்டு வாங்க. ஏன்னா நிறையா இன்னொரு 4-5 வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு அரண்மனை மாற்றம் வரலாம் இல்லையா, அதுக்கு தான் சொல்கிறேன். நீங்களும் போயிட்டு வந்துட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து ஞாபக சின்னமாக வச்சுக்கோங்க. இப்படி தான் இருந்துச்சு மைசூர் அரண்மனைன்னு நம்ம காட்டலாம். ஆமாங்க, சூப்பராக இருக்கும். உள்ளெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய பேர் பாருங்கள், நிறைய கூட்டம் இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ரூம்ஸ் கம்மி பண்ணாலும் கூட்டத்துக்கு குறைச்சல் இல்லை. செருப்பு இந்த பைக்குள்ளே தான் வச்சு பேக் பண்ணி வச்சுட்டு போகணும்.